ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக புதிதாக ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னா அந்த வருடம் நமக்கு நல்ல வழியில வந்து இருக்குதா, நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையில இருக்கா அப்படின்றது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கும். ஸோ அந்த வகையில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து பிறக்க இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்திலே நிகழக்கூடிய சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கை அப்படிங்கிறதுனால ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிகளுக்குமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. இருப்பினும் கூட குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வகையில மிகப்பெரிய அளவுல நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னும் ஒரு சில நாட்கள்ல புத்தாண்டானது பிறக்க இருக்கு. நாமளும் புத்தாண்டுக்குள்ள வந்து நுழைய இருக்கோம். எப்போதுமே புத்தாண்டு அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் புத்துணர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய புது மறுமலர்ச்சியை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ஜோதிடத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் பல முக்கிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராசியை வந்து மாற்றி அமைக்கிறாங்க. இதன் மூலமாக எல்லா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் பெரிய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக இந்த ஒரு வருடத்தில் ஒன்றிணையக்கூடிய கிரகங்களுடைய ஒவ்வொரு விதமான சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் ரெண்டு பகை கிரகங்களுடைய சேர்க்கையானது வருடத்தினுடைய தொடக்கத்திலே வந்து நிகழப்போகுது. எப்போதுமே பகை கிரகங்கள்னு சொல்லக்கூடியவர் அப்படின்னா நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனும் நீதிமானாக இருக்கக்கூடிய சனி பகவானும் தான். ஸோ சனி பகவானை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் அலறி அடிச்சுட்டு வந்து ஓடிடுறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இருக்க தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் ஒரு நீதிமான், தர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் அவர் பலன்களை கொடுப்பாரே தவிர அவரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நல்லதை செஞ்சுட்டு நல்ல வழியில் யோசிச்சுட்டு எல்லாரும் வந்து சிறப்பாக வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்க அப்படின்னாலே போதுங்க. சனி பகவானால் எப்பேற்பட்ட பிரச்சனை, என்ன ஒரு காலகட்டம், அதாவது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி அப்படின்னு அவருடைய சனியினுடைய வகைகளில் எதுவாக இருந்தாலுமே அவர் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். நம்மளை ஒருபோதும் வந்து கைவிடவும் மாட்டார். ஸோ அப்படிப்பட்ட இந்த எதிர் கிரகங்கள், பகை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியனும் சனி பகவானும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்திலே வந்து ஒன்றிணைய போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து கும்ப ராசியில தான் பயணிக்க போறாங்க. அதான் இந்த ரெண்டு கிரகங்களும் தந்தை மகன் உறவை கொண்டிருந்தாலுமே கூட டோட்டலா பார்த்தீங்கன்னா பகை கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையினுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே வந்து காணப்படுங்க.
இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பெரிய இழப்புகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் நிகழக்கூடிய சனி சூரியனுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரர்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்துது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலும் இந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த ஐந்து ராசிகளில் ஒன்றா உங்களுடைய ராசியும் இருந்தது அப்படின்னா மறக்காம உங்க ராசி என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ரெண்டு பகை கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக மிகப்பெரிய பாதிப்புகளை அடையக்கூடிய ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடியது மிதுனம் ராசி. ஏன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் சனி சூரியனுடைய சேர்க்கையானது நிகழ இருக்கு. ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு பணியிடத்துல அல்லது கூட வேலை செய்யக்கூடியவங்க கிட்டலாம் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணுங்க. அதே போல் உங்களுடைய பணியிடத்துல உங்களை யாராவது பயன்படுத்திக்கிட்டு உங்களை ஒரு சிக்கலில் வந்து சிக்க வச்சுடுவாங்க. அதனால் எதை செய்யறதா இருந்தாலும் தீர விசாரித்து செய்யுங்க. பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. என்னதான் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னாலுமே கூட அந்த டைமில் நம்ம மைண்ட் வந்து கொலாப்ஸ் ஆகிடும். நம்மளால் வந்து அதை சிந்திக்க கூட முடியாது. அதுக்கு தான் எந்த ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு தடாபுடான்னு செய்யாதீங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. உங்கள்கிட்ட இல்லை உங்களுடைய நலம் விரும்பிகள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்ககிட்டலாம் சஜஷன் கேட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்யறது ரொம்பவே நல்லதும் கூட. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருங்க. உங்கள் வீட்டில் கூட நிறைய பிரச்சனை ஏற்படும். மேலும் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா உங்களுடைய கோபம் கட்டுக்கடங்காத வகையில் வர அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ எந்தவித விவாதங்களாக இருந்தாலுமே கூட முழுக்க முழுக்க நீங்கள் அதில் ஈடுபடாமல் விலகியே இருங்க. காதலித்து வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும். ஸோ காதல் விவகாரங்களெல்லாம் கவனமாக இருக்கணும். யாருக்கும் எதை நம்பியும் கடன் கொடுப்பதை முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இல்லைனா பெரிய பண இழப்பை நீங்கள் பார்க்க வேண்டி வருங்க. ஸோ மிதுனராசி என்பர்கள் கவனமாக இருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னிராசியை நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி மற்றும் சூரியன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி சூரியனுடைய சேர்க்கையானது நிகழ இருக்குங்க. இதனால இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். முக்கியமாக ஆரோக்கிய விஷயம். ஏன்னா ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் முடிந்த அளவுக்கு நல்ல ஒரு கவனத்தை வந்து செலுத்தணும். இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது வர நேரிடும். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்மளால் வந்து சமாளிக்க முடியுங்க. அதனால் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு ஓய்வெடுப்பது, மேலும் நல்ல ஒரு நிலையில் உங்களுடைய மனதை வந்து வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
இந்த டைமில் தேவையற்ற கோபங்களானது ஏற்படும். இந்த கோபம் வந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ முடிந்த அளவுக்கு கோபத்தை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விலகியே வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பெரிய அளவில் அவதிப்பட வேண்டும். மேலும் வியாபாரிகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல் வாழ்க்கை துணையோட ஒரு சில நேரங்களில் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலையிலும் இருப்பீங்க. அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பணிபுரியக்கூடியவங்களாம் அலுவலகத்தில் நல்ல மாற்றங்களை வந்து சந்திப்பீங்க. ஒரு சில சிரமங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். நீங்கள் விரும்பத்தகாத மாற்றத்தை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லா விஷயத்திலும் கன்னிராசி என்பர்கள் கவனத்தோடு வந்து இருக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி Thulam ராசி. Thulam ராசி நேயர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டில் இந்த சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பிரச்சனை எதுவாக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு அதை எப்படி பேசி தீர்க்கலாம் அப்படின்றதுக்காக முயற்சி செய்யணும். இல்லைன்னா உறவில் விரிசலானது ஏற்பட்டுடுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கெல்லாம் நிறைய சிரமங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். பணியிடத்தில் கூட நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து இப்போ காத்துட்ருக்கு. மேலும் உங்களுக்கு பெரிய தொந்தரவை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இது போன்ற செயல்பாடுகளெல்லாம் இருக்குங்கிறதுனால கவனமாக இருங்க. அதே போல் Thulam ராசி என்பவர்கள் பண பிரச்சனைகளை இந்த டைமில் அதிகமாக வந்து சந்திப்பீங்க. தந்தை மற்றும் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திற்கு நிறைய மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டியும் இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக வந்து இருக்க வேண்டிய காலகட்டமும் கூட. அதனால் என்ன ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அதை ஆரம்பத்திலே பார்த்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு செலவுகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் நடக்க இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரங்க உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகளை எல்லாம் பார்ப்பீங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம் இது வந்து ரொம்பவே மோசமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் வந்து அதிகரிக்கலாம். அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. வியாபாரிகள் இந்த காலத்தில் எந்த ஒரு முக்கியமான முடிவையும் வந்து எடுக்காதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. ஸோ இருப்பதை கொண்டு எப்படியெல்லாம் நம்ம வாழ முடியும் அப்படின்றத நிதானமாக வந்து யோசிச்சு வந்து செயல்பட்டுக்கோங்க. இல்லைன்னா பெரிய அளவில் நீங்கள் நஷ்டத்தை வந்து பார்க்க வேண்டி இருக்கும். அப்படியே நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. மகரம் ராசி நேயருக்கு ரெண்டாவது வீட்டில் சனி சூரியனுடைய சேர்க்கையானது நிகழ இருக்குங்க. இதனால் இந்த ராசிக்காரங்க ரொம்பவே மன அழுத்தத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பண பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா அதிகமாக உங்களுக்கு இருக்கும். குடும்ப பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இது போல் எல்லா வகையிலுமே பிரச்சனைகளோடு வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முதலீடுகள் செய்வதை மட்டும் முதல் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா நிறைய பண இழப்புகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து நீங்கள் எடுக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. பணியிடத்துலையும் பார்த்தீங்கன்னா வேலையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ உங்களால் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கீங்க. இந்த காலத்தில் பொதுவாக மகர ராசி அன்பர்கள் யாரையுமே வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. யாருக்கிட்டையும் வந்து வாக்குவாதத்திலையும் வந்து ஈடுபடாதீங்க. இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் ஐந்து ராசிக்காரர்கள் மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து பார்க்க இருக்கீங்க. அந்த ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.